சிறகடிக்க ஆசையில் முத்து செம்ம ஷார்ப்பாக செயல்பட்டு அந்த 500 மாலையும் கொண்டு போய் சேர்த்து பணத்தை வாங்கிட்டு வந்ததை பார்த்து யாரெல்லாம் சந்தோஷப்பட்டீங்கன்னா அவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் இந்த எபிசோடு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த எபிசோடு தாங்க உண்மையிலே சிறகடிக்க ஆசையில் செம்ம எபிசோடு, சூப்பராக இருந்துச்சுங்க. பிஜிஎம்ல இருந்து முத்து போட்ட சண்டை, விறுவிறுப்பு, இது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இந்த கதையை ரொம்ப நாள் கூட இழுத்துருக்கலாம், ஆனால் இழுக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த பூவை போய் கண்டுபிடிக்கிறாரு, திரும்ப போய் அந்த அரசியல்வாதிகிட்ட கொடுக்குறாரு, பணத்தை வாங்குறாரு, அந்த பணத்தை போய் பூ கட்டின பொண்ணுங்களுக்கு போய் சம்பளத்தையும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லா சீனையுமே வந்து ஒரே எபிசோடில் கொடுத்தாங்க. நினச்சா இழுத்துருக்கலாம், ஆனால் டேரக்டர் வந்து இழுக்காம ஒரே இதில் முடிச்சார் பார்த்தீங்களா. அதுலேயே வந்து டேரக்டர் நம்ம பாராட்டலாம். சூப்பராக இருந்துச்சு, விறுவிறுப்பாகவும் இருந்துச்சு. இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, மீனா வந்து முத்துக்காக ஒரு கார் வாங்கி தர போகிறாங்க. அந்த கார் வாங்கி தரதுல என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது தான் அடுத்த கதையாக இருக்கும். கார் வாங்குறதுக்காக பணத்துக்காக சிட்டிகிட்ட கூட போய் நிற்க வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து அவங்க தம்பிகிட்ட சொல்லி என் மாமா கார் வாங்கிட்டா சிட்டிகிட்ட கொஞ்சம் காசு வாங்கி கொடுறான்னு கூட வாங்க வாய்ப்பு இருக்குது. கடனுக்கு காசை கொடுத்துவிட்டு சிட்டி ஏதாவது ஒரு வேலை காட்ட வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.